இனிய உறவுகளே, உங்கள் ரஃபீக் சிட்டிசன் சேனல்லேருந்து இன்றைக்கி எவ்வளோ குடும்பங்களில் பல பிரச்சனைகள் உருவாகுது. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைங்க மேலே, இந்த மாதிரி ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் உருவாகுது அப்படின்னா, அது விதி. விதியை வந்து நம்புறவன் தான் உண்மையான மனிதன். விதி யாரை கொண்டு ஏற்படுது அப்படின்னா, இறைவன் நம்மளை படைக்கிறதுக்கு ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவனுடைய தலையெழுத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அவன் விதியில் எழுதப்பட்டது கண்டிப்பாக நடந்தே தீரும். அது யாராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, அது யாருனாலையும் மாற்ற முடியாது. ஒரு கணவன் மனைவியில் சண்டை வந்து பிரியிறாங்க, அது ஒன்று கணவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மனைவி நடக்கணும், இல்லை மனைவிக்கு ஏற்ற மாதிரி கணவன் நடக்கணும். ஆனால் ரெண்டு விஷயங்களுமே ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்கணும். அப்போ கணவர் சொல்கிற ஒரு மனைவி கேட்கலை அப்படின்னா அதை கொண்டு ஒரு பிரிவு ஏற்படுதுன்னா அது தவறு அந்த மனைவி மேலே தான். ஏன் அப்படின்னா அந்த மனைவி மேலே ஒரு தவறு இருக்கும், அதை ஒரு திருத்த சொல்லுவார். ஆனால் அந்த பெண்ணு நான் திருந்த மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் ஜாலியாக இருப்பேன்னு நினச்சா அது குடும்பத்துக்கு ஒத்து வராது. அதே போல் கணவன் வந்து தண்ணி அடிக்கிறதும் பிற பொம்பளைங்களை வச்சுக்கிறதும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறத மனைவி கண்டிக்கிறாங்க. நான் இப்படி தான் என் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுவேன்னு நினச்சா அந்த வாழ்க்கையும் உருப்படாது. அதனால் பாதிக்கப்படுறது பிள்ளைங்க தான். இப்போ இது என்ன காரணம் அப்படின்னா, பெண்ணுக்கிட்ட தான் அனைத்துமே இருக்குது. ஒரு பெண் நினச்சா ஒரு வாழ்க்கையை வாழவும் முடியும், அந்த வாழ்க்கையை கெடுக்கவும் முடியும். ஒரு பெண்ணு வந்து ஆண் மாதிரி நான் ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா அந்த பெண்ணு கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கல்யாணம் பண்ணி ஒருத்தன் வாழ்க்கையை கெடுத்து அவன் லைஃப்பை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு அந்த பெண் கல்யாணம் பண்ணாமல் ஜாலியாக சுற்றிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு மண்டையை போட்டுருவான். வாழ்க்கைன்னு வந்து ஒருவனுடைய வாழ்க்கையை கெடுத்து போகிறதுங்கிறது அந்த பெண்ணு கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போவாள், சொர்க்கம் போக மாட்டாள். காரணம் என்னென்னா, கணவனுடைய வாழ்க்கையை முடியடிச்சதும் இல்லாமல் அவனுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்ததும் இல்லாமல் அவன் எதிர்காலத்தை பாதிக்க வச்சுட்டு போயிட்டான். அப்படி ஒரு பெண் வந்து எவ்வளோ பெண்கள் இருக்காங்க, எல்லா பெண்களும் கிடையாது, ஒரு சில பெண்கள்னால மற்ற பெண்களுக்கு அது கெட்ட பேர் கிடையாது. காரணம் என்னென்னா, அவங்களுடைய தாய் தந்தையர்கள் வளர்த்த விதம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, கணவனுடைய வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டு அவன் மற்ற மற்ற கல்யாணங்களோ இல்லை மற்ற பெண்களோ இல்லை அவன் பைத்தியமாவோ லூஸாவோ இந்த மாதிரி தெரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அதனால் ஒரு பெண்களுக்கு, ஒரு நல்ல பெண்களுக்கு சொல்கிறேன், இல்லை திருமணம் ஆகப்போகிற பெண்களுக்கும் சொல்கிறேன், ஆன பெண்களுக்கும் அதே ஆண்களுக்கும் அப்படியே தான். வாழ்க்கைனா கணவனுக்கு கட்டுப்படுங்க, இல்லை நல்ல விசாரித்து கல்யாணம் பண்ணுங்க. குடிகாரன் இல்லை அடிகாரன் இல்லை, விசாரிங்க. அதேமாதிரி பெண்ணையும் விசாரிங்க. ஏதோ பெண்ணு கிடைக்கிது மாப்பிள்ளை கிடைக்குதுன்னு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா இதனால் பாதிக்கப்படுறது ரெண்டு குடும்பம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பெண்களும் தான், பிள்ளைங்களும் தான். ஓகே நண்பர்களே, இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா சிட்டிசன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.